அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகமானது மனிதர்களை சோதிப்பதற்காகத்தான் என்பதை அறியாத முஸ்லிம் யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழ்வையும் மரணத்தையும் நாம் படைத்தது ஏன் என சொல்லும் பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, வாழ்வையும் மரணத்தையும் படைத்த அதற்கு இடைப்பட்ட அந்த காலத்தை உங்களுக்கு சோதனையாக நாம் உங்களில் யார் நல் அமல் செய்பவர் என்பதை சோதனிப்பதற்காகத்தான் நாம் வாழ்வையும் மரணத்தையும் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி அல்லாஹ் சொல்வதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள முடியும் என்றால், இந்த இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு மனநிலையை நாம் பெறுவோம். ஒரு வருடத்துல பாருங்க, ஒரு நாட்கள்லயே ஒரே நாள்ல இப்ப இருக்கிற ஒரு மனநிலை இன்று மாலை நமக்கு இருக்குமான்னு தெரியாது, முன்ன பின்ன ஆகும். அதே போன்ற பொருளாதார நிலையும் பார்த்தோமையானால் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். நாம் சந்திக்கிற மகிழ்வு மற்றும் சோக நிகழ்வுகள் என்பது அதுவும் ஏற்ற இறக்கமாக இருக்கும். மகிழ்ச்சியும் கூட ஒரே விதத்தில் இருப்பதல்லவே. ஒரு நாள் ரொம்ப ஜாலியா இருந்துச்சு அப்படின்னு அதே செய்தியை செயலை மீண்டும் செய்வோம், அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு இல்லைன்னு சொல்லுவோம்ல. ஒரு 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 விளையாட்டை எடுத்துக்குவோம், அல்லது ஒரு சுற்றுலாவை எடுத்துக்கொள்வோம், வேறு ஏதும் உணவு பதார்த்தங்களை செம்ம டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு செய்வோம், அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு அமையல. அப்போ ஒரே மகிழ்வு, நான் விரும்புகின்ற செயல் கூட நான் நினைப்பது போன்று எல்லா நேரத்திலும் இருப்பது இல்லை. அப்படித்தான் வாழ்வின் துவக்கத்திலிருந்து இறுதி வரை அந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களில் யார் நல்லமல் செய்பவர் என்பதை சோதிப்பதற்காக எனும் பட்சத்தில், நான் என்னுடைய மனநிலை ஏற்றத்தாழ்வின் பொழுது, என் உணர்வுகளின் ஏற்றத்தாழ்வின் பொழுது, என்னுடைய பொருளாதார இன்ன பிற சூழல், என்னுடைய அறிவு புரிதல் என்று நான் எதையெல்லாம் சிறப்பாக அல்லது தாழ்வாக நினைக்கும் நேரங்களில் இந்த நேரத்தில் என்னுடைய இரையச்சம் சமத்துவமாக சமச்சீராக என்னை கொண்டு செல்கிறதா இல்லையா என்பதை சோதிப்பதற்காக என்ற பொருளை எங்கே வைக்க முடியும்? நான் எல்லா நேரத்திலையும். ஆகவேதான் நபிகளார் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய செயலை கண்டால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று. அவனுக்கு ஏற்படுகிற துன்பத்தின் போதும் அவனுக்கு ஏற்படுகின்ற இன்பத்தின் போதும் ஒன்று பொறுத்து கொள்வான், இன்னொன்று அல்லாவுக்கு நன்றி செலுத்துவான். இந்த எல்லா நேரத்திலையும் தன்னுடைய மனநிலையை ஓரளவிற்கு சமச்சீராக வைத்துக் கொள்கிற பக்குவத்தை தருவதுதான் இறை மார்க்கம் தருகின்ற செய்தி.
குறிப்பாக சில காலங்களாக நம்ம பல்வேறு நண்பர்களை நான் சந்திக்கிறோம். ரொம்ப சிரமம் பார்க்கும் பொழுது கவலை, ரொம்ப கவலையாகவும் இருக்கு, நமக்கும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. எப்படி கிமு கிபி என்ற ஒரு கால வரையறையை வைத்திருந்தோமோ அது போன்று இன்றைக்கு வரலாற்றில் ஒரு பதிவு என்னவாகிவிட்டது, கொரோனாவிற்கு முன் கொரோனாவிற்கு பின் என்கிற ஒரு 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 புள்ளி ஆரம்பித்து விட்டது நாம் வாழும் காலத்துல. கொரோனாவுக்கு முன்னால நான் அப்படி இருந்தேன் பாய், அவ்வளவு சூப்பரா நான் வியாபாரம் பண்ணேன், அந்த அளவுக்கு நான் வெளிநாடு போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன், அங்க நல்ல ஒரு சம்பளத்துல இருந்தேன், கொரோனாவில் வந்தேன், அதோட முடிஞ்சிச்சு அப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது ஒரு நாளைக்கு குறைந்தது ஓரிரு மனிதர்களையாவது நாம் சந்திக்கிறோம். அப்படி ரொம்ப அவர் அவருடைய ஏக்கத்தை நினைக்கும் பொழுது மிக கவலைக்கிடமாக இருக்கிறது. என்ன செய்வது? அல்லாஹ் அந்த உலகத்தில் நம்மை அப்படித்தான் வைத்து விட்டான். நமக்கு மட்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் இவ்வளவு பெரிய சுமையை நாம் சுமக்கிறோம். வீட்டுக்கு வீடு வாசற்படி என்பதை புரிந்து கொண்டோமேயானால் இந்த கவலை சற்று தாழ்வாக இருக்கும். உலகத்துல எல்லாருக்கும் நாம பொருளாதாரத்துல இப்படி நலிவடைஞ்சிட்டோமே, என்னுடைய நிலையிலிருந்து நான் சரிந்து விட்டேனே என்கிற கவலை நமக்கு என்பதனால், தனக்கு என்பதனால் இவ்வளவு பெரிய பாரமாக இருக்கிறது. உலகமே கொரோனாவுல இருந்துச்சே அப்படின்னு கவலைப்பட்டோமா? கவலைப்பட்டோம். இவ்வளவு பாதிச்சோமா? ஏன் எல்லாரும் பாதிச்சாங்க, அதனால நானும் பாதிச்சேன், அது ஒரு பெருசா தெரியல. அந்த காலத்துக்கு பின்னால நான் மட்டும் பாதிச்சேன் என்கிற மனநிலை தான் நமக்கு ரொம்ப கவலையை கொண்டு இருக்குது. ஒருவேளை அப்படி இருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது இன்னா ஜஅல்னா மா அலல் அர்லி ஜீனத்தல்லஹா, இன்னா ஜஅல்னா மா அலல் அர்ல், இந்த உலகத்தின் மேலே இருப்பதையெல்லாம் நாம் ஜீனத்தலஹா கவர்ச்சியாக நாம் ஆக்கி வைத்து விட்டோம். லி எபுலுவகும் ஐயுகும் அஹ்சனு அமலா, அவையெல்லாம் பார்த்து கவர்ச்சியாக தெரியும் பட்சத்தில் அதை மட்டுமே நோக்கம் என்று இல்லாமல் சரி இருக்கட்டும், கவர்ச்சி இது தேவை என்கிற ஆசையும் ஆர்வமும் இருந்தாலும் கூட ஒரு ஓரத்தில் வைத்து இறை நம்பிக்கையிலிருந்து பிசராமல் வாழும் பட்சத்தில் நீங்கள் நன்மதிப்பு மிக்கவளாக அல்லாஹ்விடத்தில் பார்க்கப்படுவீர்கள். நிச்சயமாக இந்த கவலைக்கோ இந்த துன்பத்திற்கோ அல்லாஹ் நமக்கு அதற்கு பகரமாக சொர்க்கத்தை வழங்காமல் இருக்க போவதே இல்லை. அதனால்தான் நபிகள் பெருமானார் சொன்னார்கள், அத்தலஅத்து ஃபில் ஜன்னா, நான் சுவனத்தை எட்டி பார்த்தேன், ஃபரஐத்து, அதில் நான் கண்டேன், அஹ்லல் ஃபுக்ரா, ஏழைகளை, பொருளாதாரம் அற்றவர்களை நிறைந்தவர்களாக நான் கண்டேன்.
ஆறுதல், நமக்கான பெரும் ஆறுதல் அது. ஒருவேளை பொருளாதாரத்தில் நாம் சிக்கி தவித்தோமேயானால் இந்த நிலை நீடிக்கப் போவது இல்லை. என் முயற்சியும் என்னுடைய உழைப்பும் என்னுடைய ஹலாலான நேர்கொண்ட பார்வையும் ஒரு நாள் உயர்த்தும் என்கிற நம்பிக்கையோடு செல்லும் பொழுது இங்கு மட்டுமல்ல அங்கும் வெற்றி இருக்கிறது என்கிற அற்புதமான ஆறுதலை நபிகள் பெருமானார் நமக்கு தருகிறார்கள். அது போக நபிகளார் மேலும் சொல்லும் பொழுது, சொர்க்கம் என்பது பலவீனர்களாலும், நாங்க ஒன்னும் முடியல, நம்மளால முடியல, என்கிட்ட அவ்வளவு பொருளாதாரம் இல்லை, போட்டி எடுக்க திறமை இருக்கு, ஆனா என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசு இருக்கு, எப்படி செய்யறதுன்னு தெரியல, எவனை பார்த்தாலும் ஏமாத்துறான் என்று எதை நாம் பலவீனம் என்று கருதி கொள்கிறோமோ அந்த பலவீனம் எல்லாம் சொர்க்கத்தை மூடி வைத்திருக்கின்றன. அந்த பலவீனத்தை திறக்க திறக்க நாம் எடுக்க எடுக்க நமக்கு சொர்க்கம் கிட்டும் என்கிற தகவலையும் நபிகளார் சொல்கிறார்கள். ஆக அந்த வகையில் இந்த உலகம் என்பது நமக்கு, குறிப்பாக இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு சோதனை களம். அது நமக்கு மட்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒட்டுமொத்த மனித குலத்தையும் அல்லாஹ் அப்படித்தான் பார்த்தான், வைத்திருந்தான், நம்மையும் அப்படித்தான் வைத்திருக்கிறான். ஏன் நபிமார்களையும் விட்டு வைக்கவில்லை? நபிகள் பெருமானார் திறமையற்றவர்களா? நபிகளாருக்கு வியாபாரம் செய்ய வக்கற்ற நபராக வாழ்ந்தார்களா என்றால் இல்லை. அனைவரும் அறிவோம், அற்புதமான வியாபாரி, நேர்மையாளர், உண்மையாளர் என்று அந்த ஊர் போற்றும் ஒரு அற்புதமான வியாபாரியாக வாழ்ந்தவர் நபிகள் பெருமானார். அவர்களுடைய பொருளாதார நிலை குறித்து அறியாத முஸ்லிம்கள் இருக்க முடியாது. அவருடைய பொருளாதார நிலை என்ன? நாங்கள் ஒரு மாத, இரு மாத, மும்மாத பிறையை பார்த்திருப்போம், ஆனால் எங்கள் வீட்டில் அடுப்பில் நெருப்பை பார்த்ததில்லை. நெருப்பு மூட்டை அடுப்பெரிப்பதற்கு தேவையில்லாமல் நாங்கள் மாவை குழைத்தும் பேரித்த மலங்களை உண்டும் வாழ்ந்தோம் என்கிற செய்தியை பெரும்பாலானவர்கள் அறிந்தே வைத்திருக்கிறோம். ஒரு முறை அகல் போர், அகல் போரின் போது அது மிகப்பெரிய ஒரு கடுமையான சூழல். ஒரு ஊரை சுத்தி அகல் நோண்டோம்னா சாதாரண விஷயமா? ஒரு தஞ்சாவூரை போய் பார்க்கிறோம், ஒரு வணக்கஸ்தல தலத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு அகலை பார்த்தாலே நமக்கு பிரமிப்பா இருக்கு, எப்படிதான் அந்த காலத்துல தோண்டினாங்களோன்னு. அது இல்லாம ஒரு ஊரை சுத்தி நோண்டோம்னா அகல்னா எப்படி இப்படி இறங்கி இப்படி ஏறுற மாதிரியா? இறங்குனா ஏற முடியாத அளவுக்கு, இறங்குனா ஏற முடியாது. அப்ப பெரிய ஆறை விட ஆழமாக தோண்டணும், அந்த அளவுக்கு தோன்றாங்க. எந்த நிலைமையில? பசியும் பட்டினியுமாக. அப்போ ஒரு கட்டத்தில் என்னவாயிடுது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. ஒண்ணுமே இல்லாம, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஆனா உழைப்பு கடுமை, என்ன செய்வது? அப்போ ஒரு பாறை தென்படுகிறது. நபிகள் நாயகம் வந்து உடைக்கும் பொழுது அப்ப கையை தூக்குறாங்க, மேலாடை சற்று தூக்கி வயிற்றுல கல்லை கட்டியிருந்ததை நாங்க பார்த்தோம் அப்படிங்கிற செய்தியை பெரும்பாலும் அறிந்தே வைத்திருக்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய பொருளாதார நிலை எப்படி இருந்துச்சு? அப்படிதான் இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்துல நபிகள் பெருமானார் இறப்புக்கு பிறகாக, நபிகளார் கொண்டு வந்த பொருளாதார சீர்திருத்தத்திற்கு பிறகாக ஒரு முறை நோன்பு திறப்பதற்காக உணவு பதார்த்தங்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் சில பேர் என்ன செய்றாங்க, ஒரு சஹாபி வசதியான நபர், அவர் என்ன செய்யறாரு, ரொம்ப ஏழ்மை நிலைக்கு போயிட்டு திரும்ப வசதியா வந்துட்டு அந்த நோன்பு திறக்கும் போது அந்த உணவுகளை பார்த்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டார். என்ன காரணம்? நாங்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு அவ்வளவு சிரமப்பட்டோம், ஒரு நாளுக்கு ஒரு அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு இவ்வளவு விதவிதமாக நாம பொரித்து சாப்பிடும் அளவிற்கான பொருளாதார முன்னேற்றத்தில் இருக்கிறோமே என்று அவர்கள் காலத்திலே ஒரு ஏறக்குறைய ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்குள்ளேயே பொருளாதார மாற்றம் வந்ததை இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு விவரிக்குது. அப்போ ஒரு பெரும் மாற்றம் ஏற்படும் நிச்சயமாக என்கிற நம்பிக்கை நமக்கு என்ன செய்யணும், வேணும். எல்லாருக்கும் அப்படிதான் இருந்துச்சு. முஸப் இப்னு உமைர் கேள்விப்பட்டிருப்பீங்க, எப்படிப்பட்டவர்? யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி முஸப் இப்னு உமைர் வருகிறார் என்றால் அந்த வாடையை வைத்து சொல்லிடலாமா? அங்க வாசல்ல அப்படி வந்தாருன்னா இங்க தெரிஞ்சிருமா, அப்படி சென்ட் ஸ்மெல்லாம். அந்த இன்னைக்கு எவ்வளவு விதவிதமா பெர்ஃப்யூம் வச்சிருக்கோம், அதுவே நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் ஒரு நபர் வருவதை அவர் வருவதற்கு முன்னர் அவர் வருகிற நல்ல வாசனையை கொண்டு அடையாளம் இடுவார்கள். ஏ முஸப் வர்றாரு, அந்த அளவுக்கு ரம்மியமாக வாழ்ந்தவர். ஒரு கட்டத்தில் என்னவாயிற்று, ஆரம்ப காலம் நபித்துவம் பெற்ற ஆரம்ப காலத்தில் மக்காவுக்கு வெளிப்புறத்தில் போய் ஒளிந்து ஒளிந்து வாழ்கிற சூழல் ஏற்படுகிறது. அதில் இவரை போன்ற இன்னும் சில நபர்கள் போய் ஒளிந்து ஏறக்குறைய இரண்டிலிருந்து மூன்று ஆண்டுகள் வரை மக்காவுக்கு வெளிப்புறத்துல ஒளிந்து வாழ்றாங்க. அப்ப என்னவாகுது? பசி. பசியில உண்பதற்கு ஏதேனும் இருக்கிறதா? ஒன்றுமில்லை. ஒரு கட்ட ஒரு சில நேரங்களில் நாங்கள் பாலைவனத்தில் இருக்கிற அந்த செடி கொடிகளை பித்து தின்று விடுவோம், உயிர் வாழணுமே. முஸப் இப்னு உமைர் சொல்றார், நாங்க சாப்பிட்டுருவோம். அப்போ அதனால எங்களுக்கு என்னவாகும்? எங்களுக்கு மலம் வராது, மனிதன் கழிக்கிற மலம் வராது. நாங்கள் ஆடு மாடுகளை போன்று விட்டைகளை போட்டோம். கேட்பதற்கு எவ்வளவு கொடுமையான செய்திங்களா அது. நம்ம கடந்து போயிடணும். நினைச்சு பாருங்க, நாங்க புழுக்கைகளை போட்டோம். ஏனெனில் நாங்கள் உண்ட உணவு மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவு அல்ல. பல நேரங்களில் பாலைவனத்தில் இருக்கிற அந்த நீர் மிக நிறைந்த அந்த சில செடிகளை உண்டு விடுவோம், வாழ வேண்டும் என்பதற்காக என்கிற சூழல் எப்படிப்பட்ட சூழல்! அப்படிப்பட்ட சூழலை கடந்துதான் இந்த மார்க்கத்தை நமக்கு கொடுத்து தந்தார்கள் என்று சொன்னால், இந்த சமூகம் என்பது குறிப்பாக நபிகள் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்பவர்கள், நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒரு சோதனை இருந்தது.
என்னுடைய உம்மத்தாகிய உங்களுக்கு பொருளாதாரமே ஒரு பெரும் சோதனையாக அமையும் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஆக அதனால் நாம் என்ன ஒரு மனநிலை இருக்கணும்? சரி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தான் என்றால் நிச்சயமாக அது ஒரு சோதனைக்காக, எடுத்தாலும் அது சோதனைக்காகத்தான். பல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ சமராத்தி வ பஷ்ஷிரி சாபிரீன். உங்களை ஓரளவு அச்சத்தாலும், அச்சம் உங்களுக்கு இருக்கும், அப்படி அதுவும் சோதனை தான். இந்த நாட்டில் கிட்டத்தட்ட அந்த அச்ச உணர்வு இப்ப இப்போது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் அல்லாஹ்வுடைய சோதனை தான். உங்களை ஓரளவு அச்சத்தாலும் ஜூஇ பசியாலும் பொருள்கள் மற்றும் உயிர்களுடைய இழப்புகளினாலும் விளைச்சல்களினுடைய இழப்புகள் இழப்புகளினாலும் உங்களை நாம் சோதிப்போம். அதில் யார் பொறுத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டு. பொறுத்து கொள்பவர்களுக்கு நற்செய்தி உண்டு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அந்த வகையிலே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற ஏற்றமிறக்கம் எதுவாயினும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இன்ன பிற சூழலாக இருக்கட்டும், அனைத்து நேரங்களிலுமே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி. ஆகவேதான் சூரத்துல் பக்ராவுடைய இறுதி பகுதியை படித்து பாருங்கள். இறைவா, எங்களால் சுமக்க முடியாத சுமையை எங்கள் மீது நீ சுமைத்து சுமத்தி விடாதே, எங்களால முடியாது. மாலா தாக்கத்துல நாபிக், தாக்கத்துன்னு சொல்லுவோம்ல, எனக்கு தாக்கத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னால தாக்கத்து இல்லாதத, என்னால தாங்க முடியாத சுமையை இறைவா எங்களுக்கு கொடுத்து விடாதே, ரொம்ப சுமையா இருக்கு, அங்க இறக்கி வைங்க. வஅஃபு அன்னா, எங்களை பெருந்தன்மையாக மன்னித்து விடு. வகுஃபிர் லனா, எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு. அந்த மௌலானா, நீயே எங்களுடைய எஜமானன். ஃபன்சுர்னா, எங்களுக்கு உதவுவாயாக. அலல் கௌமில் காஃபிரீன், மறுப்பாளருக்கு எதிராக எங்களுக்கு உதவுவாயாக என்று அல்லாஹ் கையேந்த அந்த வார்த்தைகளை சொல்லித் தருகிறான் என்றால் நிச்சயமாக அது பயனற்று போகாது. ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே கையேந்தினோமையானால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பாருங்கள், நபிகள் நாயகம் சொல்லித் தந்த செய்தி இருக்கு, இறைவா இந்த உலகத்தினுடைய சோதனையிலிருந்தும் கபருடைய சோதனையிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. அத்தகையத்துல கேட்கிறோம், தொழுகை முடிந்ததுக்கு அப்புறம் கேட்கிறோம். ஆகவே அல்லாஹ்விடத்தில் கேட்டோமையானால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை வெறுங்கையோடு அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான். அந்த வகையில் எந்த சுமையும் தூக்கி இறக்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தான். அப்படிப்பட்ட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நம்முடைய வேதனையிலிருந்து பாதுகாத்து நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்திலும் மறுமையிலும் அழகானதாக ஆக்கியருள் புரிவானாக.